அனைவருக்கும் வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடல்ல டிட்வா புயல் உருவாகி இருக்கிற நிலையில தமிழகத்துல நாளை 28ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 4 மாவட்டங்கள்ல கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் வி. அமுதா சொன்ன தகவல் படி வங்கக்கடல் அதனை ஒட்டிய தென்கிழக்கு இலங்கை பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு டிட்வா புயலாக வலுப்பெற்றிருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டின இலங்கை பகுதியில 700 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பாத்தீங்கன்னா அந்த புயல் இருக்குது. வடமேற்கு திசையில் அது நகர்ந்து தெற்கு வங்கக்கடல், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம், புதுச்சேரி, அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளில் 30ஆம் தேதி அதிகாலை எல்லாம் நெருங்குமாமா. இந்த புயல் வந்து அடுத்த 4 தினங்களுக்கு மழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்காங்க. 24 மணி நேரத்துல டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா 5 மாவட்டங்கள்ல அதிகமான மழை, கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவுல 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதியிலிருந்து கனமழைக்கான ரெட் அலர்ட்டும் கொடுத்திருக்காங்க. செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் நாளை மறுநாள் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. சென்னைக்கு 29ஆம் தேதி திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. இதுல மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல ஓரிடங்கள்ல கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு நவம்பர் 30ஆம் தேதி இருக்குதுங்க. இந்த உள்ளூர் மாவட்டங்கள்லயும் மழையும் மிதமான மழையும் வரலாம், கனமழையும் வரலாம்னு சொல்லப்படுது. பாதுகாப்போட இருக்க வேண்டியது நம்ம முக்கியமான நம்மளுடைய பொறுப்பு. பார்த்து பத்திரமா இருந்துக்குவோம். நன்றி, வணக்கம்.